ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தேனுந்த முக்கணிகள் பால் செங்கார பிளனி சீரும் படைத்த சிவம் அருளூர சீதும் பிடித்த வினை ஏதும் பொடித்து விழ ஜீவன் சிவ சொரூபம் என தேடி, ஜீவன் சிவ சொரூபம் என தேடி, நான் என்பதற்று உயிரோடு என்பதற்கு வெளி நாதம் பரபிரம ஒளி மீதே நாணம் சுரப்பமகிழ் ஆனந்த சீட்டியோடு நானும் கலிகபதம் அருள்வாயே, நானும் கலிகபதம் அருள்வாயே. வானம் தழை காடியேனும் செழிக்க அயன்மாலும் பிழை காலை விடமால வாரும் கராத்தனமையாலும் தகப்பன் மழுமானின் கரத்தனருள் முருகோனே, வானின் கரத்தனருள் முருகோனே, மழுமானின் கரத்தனருள் முருகோனே. தானந்தன தனன நாவண்டு சுற்றி மது தானும் கடப்பமலர் அணிமார்பா தானும் குறித்து எமையாலும் திரு கைலை சாலும் குரத்தி மகள் பெருமாளே, சாலும் குரத்தி மகள் பெருமாளே. தானந்தன ததன நாள், தானந்தன ததன நாள், தானந்தன ததன நாள், தானந்தன ததன நாள். ஆனந்தமானந்தம் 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 ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தம்.
பாடல் எண் 8. தேன் உந்து முக்கனிகள். திருக்கயிலை திருப்புகழ். தேன் உந்து முக்கனிகள் பால் செங்கருப்பு இளநீர் சீரும் பழித்த சிவம் அருளூர. தேனி பெருக்கும் முப்பழங்கள் வாழை மா பலா பால் செவ்விய கரும்பு இளநீர் இவைகளின் இன்பத்தை பழித்த சிவ அருள் திருவருள் ஊறுவதால் நன்கு பெருகுவதால் தீதும் பிடித்த வினை ஏதும் பொடித்து விழ சீவன் சிவச்சொரூபம் எனதேறி தீமைகளும் தொடர்ந்துள்ள வினைகள் எல்லாமும் பொடிபட்டு அழிய ஜீவாத்மா ஆனது பரமாத்மாவாம் சிவனது சுரூபமே என்னும் உண்மையை உணர்ந்து அந்த உணர்ச்சியின் பயனாக நான் என்பதற்று உயிரோடு ஊன் என்பதற்று வெளிநாதம் பரபிரம ஒளி மீதே நான் என்னும் அகங்காரம் தொலைந்து உயிர் ஊன் என்னும் உணர்ச்சியும் பற்றும் அழிந்து பரவெளி ஒலியாம் பரபிரம்ம ஒளியிடத்தே ஞானம் சுரப்ப மகிழ் ஆனந்த சித்தியோடே நாளும் கழிக்க பதம் அருள்வாயே. ஞானம் பெருகி எழ மகிழ்ச்சி தரும் ஆனந்த சித்தியை அடைந்து நாள்தோறும் நான் மகிழ உனது திருவடியை அருள்வாயே. வானம் தழைக்க அடியேனும் செழிக்க அயன் மாலும் பிழைக்க அலை விடம் ஆள. பொன்னுலகம் தழைக்க அடியேனும் செழிப்புற பிரமனும் மாலும் பிழைக்க கடல் விஷத்தை ஆலகால விஷத்தை ஒடுங்கும்படி ஆள தான் ஆண்டு உண்ண வாரும் கரத்தன் எமை ஆளும் தகப்பன் மழு மானின் கரத்தன் அருள் முருகோனே. வாரிய கரங்களை உடையவன் எம்மை ஆளுகின்ற தகப்பன் மழு மான் ஏந்திய கரத்தன் என்ற முருகனே பெற்ற குழந்தையே. தானம் தனத்ததன நா வண்டு சுற்றி மது தான் உன் கடப்ப மலர் அணி மார்பா. தானம் தனத்த தனனா என வண்டு சுற்றி மொய்த்து தேனை உண்கின்ற கடப்ப மலரை அணிந்துள்ள மார்பனே. தானம் குறித்து எமையாளும் திரு கையிலே சாலும் குரத்தி மகிழ் பெருமாளே. எனது நிலைமையைக் கண்டு குறித்து எம்மை ஆள்கின்ற பெருமாளே, திருக்கயிலை பெருமாளே, மிக்க அன்பு காட்டின குரத்தி வள்ளி மகிழ்கின்ற பெருமாளே, ஞானம் பெருகி எழ மகிழ்ச்சி தரும் ஆனந்த சித்தியை அடைந்து நாள்தோறும் நான் மகிழ உனது திருவடியை அருள்வாயே.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.